இன்றைய புனித பிப்ரவரி இருபத்தி மூன்று. மைன்ஸ் பேராயர் வில்லிஜிஸ். பிறப்பு பத்தாம் நூற்றாண்டு, நீடர் சாக்சன், ஜெர்மனி. இறப்பு பிப்ரவரி இருபத்தி மூன்று ஆயிரத்தி பதினொன்று, மைன்ஸ், ஜெர்மனி. இவர் ஓர் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். இவரது இளம் பருவத்தை பற்றி குறிப்புகள் ஏதும் வழங்கப்படவில்லை. தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அரசர் இரண்டாம் ஓட்டோ என்பவர் இவரை மைசன் நகருக்கு ஆயராக தேர்ந்தெடுத்தார். அதன் பிறகு ஆயர் அரசரின் ஆலோசகராகவும் இருந்தார். பிறகு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மைன்ஸ் நகரின் பேராயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதல் ஜெர்மனி ஆயர் என்றழைத்த திருத்தந்தை ஐந்தாம் கிரகோர் வில்லிஜிஸை ரோமிற்கு மாற்றினார். வில்லிஜஸ் ரோமையில் ஆயிரத்தி இரண்டாம் ஆண்டு அரசர் இரண்டாம் ஹென்ரிக்கு அரசராக முடிசூட்டும் பட்டத்தை முன்னின்று வழிநடத்தினார். அதன் பின்னர் அரசர் ஜெர்மனியில் உள்ள பாம்பெர்கிற்கு தன் இருப்பிடத்தை மாற்ற தேவையான உதவிகளை வில்லிஜஸ் செய்து கொடுத்தார். பின்னர் ஏழை மக்களின் நல்வாழ்வுக்காக அரசரிடம் பெரிதும் பரிந்து பேசினார். ஒவ்வொரு நாளும் ஏறக்குறைய முப்பது ஏழைகள் தேவையான அளவு உணவு உட்கொள்ள ஏற்பாடு செய்து உதவினார். இவர் ஏழைகளின் தந்தை என்றழைக்கப்பட்டார். இவர் இறந்த பிறகு மைன்ஸில் உள்ள புனித ஸ்டீபன் பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டு வணக்கம் செலுத்தப்பட்டது. செயின்ட் ஸ்டீபன் ஆலயமானது வில்லிஜஸ் அவர்கள்தான் ஆயராக இருக்கும் எழுப்பினார் என்றும் கூறப்படுகிறது.